ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு டிப் வந்து என் மைண்டில் வந்து தோணுச்சு. ஸோ இந்த மெத்தட் வந்து நான் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆக்சுவலாக இது என் ஃப்ரெண்டு சொன்ன மெத்தட் தான். ஸோ என்ன அப்படின்னா, இப்போ சில பேர் வந்து இப்போ நானுமே அப்படி தான். ஸோ மார்னிங் வந்து த்ரீ ஓ கிளாக்கே எழுந்திரிச்சு வந்து படிக்க ஆரம்பிப்பேன். ஸோ வந்து த்ரீ ஓ கிளாக் எழுந்திரிக்கும் போது ஒரு மூணு டு நாலு மணி வரை நல்லாயிருக்கும். ஸோ நாலு டு அஞ்சு மணி வரனே கொஞ்சம் அப்படியே தூக்க கலக்கமாக இருக்குது. கொஞ்சம் அப்படியே மைண்ட் வந்து அப்படியே அப்படியே கம்மியாக அப்படியே ஸ்லோவாக படிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, மார்னிங் எழுந்திரிச்சு மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு படிக்கிறது ரொம்ப நல்லா பழக்கம், அது வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. சரி, ஓகே, கரெக்டு தான். பட் வந்து நைட்டு வந்து இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க நைட்டு பதினோரு மணிக்கு மேலே தூங்கிட்டு மார்னிங் அந்த மூணு மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கும்போது கொஞ்சம் தூக்கம் வரதான் செய்யும். சப்போஸ் நீங்கள் ஒம்பது மணிக்கோ இல்லை பத்து மணிக்கோ நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா காலையில் எழுந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, என்னோட மெத்தட், அது என் ஃப்ரெண்டு வந்து நேற்று என்கிட்ட சொன்ன மெத்தட் தான் இது. அதாவது என்னென்னா, காலையில் இப்போ நீங்கள் குக்கிங் பண்ண வந்து ஆறரைக்கு குக்கிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு படிச்சீங்கன்னா அப்போ டைம் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து என்ன ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் தான் இருக்குது. ஸோ அதனால் நல்லா படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபோ உங்களோட ஃபோக்கஸ் வந்து அந்த சப்ஜெக்ட்டில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ சப்போஸ் மூணு மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு மணிக்கு மெதுவாக எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணி இது பண்ணிவிட்டு முடிக்கக்குள்ளேயே மூன்றரை ஆகும். ஸோ மூன்றரைக்கு மேலே எழுந்து இது பண்ணக்குள்ளேயே படிக்கவே முடியாது. ஒரு மாதிரி தூக்க கலக்கமாகவும் இருக்கும். ஏன்னா நைட்டு நம்ம லேட்டாக தூங்குனதுனால தூக்க கலக்கமாகவும் இருக்கும். பழைய எந்திரிச்சு எந்திரிச்சிட்டோங்கிற பேர் தான் இருக்குமே தவிர படித்த மாதிரியே நமக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு எஃபெக்டிவான டைம் வந்து அப்படிங்கிறத வந்து இந்த டைமிங் தான். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு முந்தின நேரம் நீங்கள் வந்து படிச்சு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா டைம் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நிறைய படிக்கலாம், டக்குன்னு படிக்கணும், அப்படியே ஸ்ட்ராங்காக படிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா ஆழமாக புரிஞ்சு படிப்பீங்க. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி என்னோட மெத்தடில் நான் சொல்கிறேன். ஸோ இது அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதனால் நான் அவங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது ஒர்க் அவுட் ஆச்சு, அதனால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எந்திக்கவே முடியாத, காலையில் எந்திக்கவே முடியல, ஸ்டடி பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டைமை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ஆறரைக்கு கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுங்க, குக்கிங் பண்ண போயிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து குக்கிங் வேலையும் உங்களுக்கு காலை மார்னிங் இதுவும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேக்கப் பண்ணி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஸ்ட்ராங்காக படித்த மாதிரி இருக்கும். ஸ்ட்ராங்காக பர்ஃபெக்டாக மைண்டில் நின்ன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபோர் தேர்ட்டி கூட ஓகே தான். ஸோ அதுக்கு முன்னாடி மூணு மணி அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நைட்டு வந்து லேட்டாக தூங்குறவங்க மார்னிங் எழுந்திரிச்சு படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்லீப்பிங் இல்லை அப்படின்னா மைண்டு வந்து ஆக்டிவாக இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.